கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்ராகமத்தின் புஸ்தகம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே பதினான்காம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரத்திலே மோசே ஜனங்களை பார்த்து சொல்றார். பதிமூணாவது வசனத்திலே, இன்று கண்ட எகிப்தியனை இன்றைக்கு என்னைக்குமே நீங்கள் காண மாட்டீங்க. இன்னைக்கு பார்க்கிற உங்களை பின்னால் தொடர்ந்து வருகிற எகிப்தியனை நீங்கள் ஒரு நாள் பார்க்க மாட்டீங்க அப்படின்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷம் அடிமையாக இருந்த தேசத்தில் தான், அந்த எகிப்து தேசத்தில், எகிப்து என்றால் அடிமை, அதிலிருந்து விடுதலாக்கி கொண்டு வருகிறார். வரும்போது பார்வோன் பின்னால் துரத்தி கொண்டு வருகிறான். செங்கடல் அடைக்கப்பட்டு கிடக்குது. என்ன செய்வதென்று தவிக்கிற நேரத்தில் மோசே ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இன்று கண்ட எகிப்தியனை என்றைக்குமே நீங்கள் காண மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்களை அடிமைத்தனப்படுத்தி வச்சிருந்த பாவம், சாபம், வியாதி, மரணம் எல்லாம் இன்னைக்கு விலகி போகிறது. எல்லாவற்றையும் ஆண்டவர் குழி தோண்டி புதைத்து போடுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி வரும்போது அந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்தார்கள்? ஒன்று, அந்த யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன் எல்லாரும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் மோசே பார்த்து சொன்னார், உன் கையை சமுத்திரத்துக்கு நேராக நீட்டு என்று சொன்னார். அங்கே ஒரு காற்றை அனுப்பினார். கடல் ரெண்டாக பிளந்தது. ஜனங்கள் எல்லாம் வெட்டாந்தரையிலே நடந்து போக பண்ணினார். உன் வாழ்க்கையில பின்தொடர்ந்து வந்த அந்த அடிமைத்தனத்தின பாவம், சாபம், வியாதி, மரணம் எல்லாம் ஆண்டவர் அந்த கடலிலே போட்டு அமிழ்த்தி போட்டார். இரண்டாவதாக யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பார்க்கும்போது அந்த யோர்தான் பிரவாகித்து வந்தது. அந்த ஜனங்கள் எல்லாரும் அக்கறைக்கு போக வேண்டும், என்ன செய்வதென்று அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வந்த ஆசாரியர்கள் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட மாத்திரத்திலே தண்ணி அப்படியே ரிவர்ஸில் அது அப்படியே பின்னால் போயிடுச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ பிரசன்னத்தை சுமக்கும்போது, தேவனுடைய பெட்டியை சுமக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்களை நோக்கி வந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு அப்படியே ரிவர்ஸில் போகுது. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியாக மூன்றாவதாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை பார்க்கும்போது யாக்கோபு குடும்பத்தை சுத்திகரிக்கிறான். அங்கிருந்த அந்நிய தெய்வங்களெல்லாம், மனைவிமார்கள்ட்ட இருந்த அந்நிய தெய்வங்களெல்லாம் கலட்டி போட்டு அந்த அங்கே கர்வாலி மரத்தில் போட்டு புதைத்து போட்டான். அந்த குடும்பம் சுத்திகரிக்கப்பட்டது. அதனால் சுற்றிலும் இருந்த ஜனங்களுக்கு கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறார் என்பது அந்த தேசம் முழுவதும் ஒரு பயங்கரம் உண்டாகிவிட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் யாக்கோபு குடும்பத்தை அழிக்கலாம் என்று நினைத்தார்களோ அந்த சீகேம் ஊரார் இவர்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை பார்த்து அப்படியே ரிவர்ஸில் போயிட்டாங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் இந்த மூன்று காரியத்தை செய்யுங்க. உங்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்தியன், உங்களை பின்தொடர்ந்து வந்த யோர்தான் நதி, உங்களை பின்தொடர்ந்து வந்த சீகேம் ஊரார் எல்லாம் ரிவர்ஸில் போயிடுவாங்க.
இன்றைக்கு கண்ட எகிப்தியனை நீ ஒரு நாள் இனிமேல் நீ பார்க்கவே மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். உங்கள் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து உங்களை விடுதலாக்கி விட்டார். சாபம், பாவம், மரணம் தொடர்ந்து வந்த எல்லாம் உங்களை விட்டு ரிவர்ஸில் போய்விட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. கசந்த மாறா மதுரமாகும், வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறும். கசந்த மாறா மதுரமாகும், வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறும். கண்ணீரோடு நீ விதைத்தால் கெம்பீரமாயறுத்திடுவாய். கண்ணீரோடு நீ விதைத்தால் கெம்பீரமாயறுத்திடுவாய். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இந்த ரத்தத்தை தெளிக்கிறேன். வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகளை சந்தியும். இன்று உயிர்த்தெழுந்த நாள், கர்த்தர் உயிர்த்தெழுந்த நாள், விடுதலையோடு பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ள கிருபை தாரும். உலகெங் உலகமெங்கும் என் ஆண்டவர் இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.